வெற்றி நடை போடுகிறது. Avni Cinemax Khushbu, Benz Media A C S Arunkumar வழங்கும் சுந்தர் சியின் அரண்மனை போர் இசை ஹிப் ஹாப் தமிழா.
மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் உள்ள பல நடிகர்கள் அவர் புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படிப்பட்ட பண்பாளராக ஜெய்சங்கர் இருந்தது தான். மலையாள படங்களுடைய சூப்பர் ஸ்டாரான மம்முட்டி ஜெய்சங்கருடைய மகனான விஜயை அண்மையில் சந்தித்த போது, உங்கள் அப்பாவுக்கு நான் மிக தீவிரமான ரசிகன், அது எப்போ வரைக்கும் தெரியுமா, அவர் கதாநாயகனாக இருந்தவரை என்று சொல்லியிருக்கிறார். மம்முட்டி மாதிரியே தமிழ் சினிமாவிலும் பல நடிகர்கள் இன்று வரைக்கும் ஜெய்சங்கருக்கு ரசிகர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதில் குறிப்பிடத்தகுந்த ஒருவர் சத்யராஜ். இந்த சினிமா உலகில் பலர் வாரி வழங்குகின்ற வள்ளலாக இருக்காங்க. ஆனால் ஜெய்சங்கரை பொறுத்த வரைக்கும் பலருக்கு உதவி செய்தது மட்டுமில்லை, தன்னுடைய புகழையே பங்கு போட்டுக்கொள்ள தயங்காத ஒரு கலைஞர் தான் ஜெய்சங்கர் என்கிறார் சத்யராஜ். ஜெய்சங்கர், விஜயகாந்த், சிவச்சந்திரன், நான், கவுண்டமணி ஆகியோர் நடித்த திரைப்படம் நாளை உனது நாள் என்ற திரைப்படம். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நாகர்கோயிலில் நடைபெற்றது. அங்கே அந்த படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்த போது மறுநாள் செந்தாமனுடைய பிறந்த நாள் என்று எங்களுக்கு தெரிய வந்தது. அவருக்கு மிகப்பெரிய மாலை ஒன்றை சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று நான், விஜயகாந்த், சிவச்சந்திரன் எல்லோரும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து நாகர்கோவில் முழுக்க தேடினோம். அங்கே ஒரு அடிக்கு மேலே பெரிய மாலை எங்களால் வாங்கவே முடியல. சரி, கை கொடுத்தவருக்கு வாழ்த்து சொல்லிடலாம் அப்படின்னு நாங்கள் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்துட்டோம். படப்பிடிப்பு தளத்திலே ஒரு பெரிய ஆளுயர மாலையுடன் தயாராக இருந்தார் ஜெய்சங்கர். அவர் செந்தாமரைக்கிட்ட, உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நான், விஜயகாந்த், சத்யராஜ், சிவச்சந்திரன், கவுண்டமணி, நளினி எல்லோரும் சேர்ந்து மாலை வாங்கிட்டு வந்திருக்கோம் என்று சொல்லி எங்கள் எல்லோர் கைகளாலும் அதை செந்தாமரைக்கு போடச் செய்தார். அந்த மாதிரியான பெருந்தன்மையான குணத்தை எல்லாம் அவ்வளவு எளிதிலே எவரிடமும் பார்க்க முடியாது என்கிறார் சத்யராஜ். நடிகர் திலகம் sivaji கணேசன் எப்படிப்பட்ட ஒரு இமாலய நடிகர் அப்படின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம். சினிமாவில் மட்டும் இல்லை, நாடகத்திலும் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகர் தான் sivaji கணேசன். அவர் ஒரு முறை chithralayagopuனுடைய நாடகத்தை பார்க்க போயிருந்தார். அந்த நாடகத்தில் பாட்டு வாத்தியாராக நடித்தவர் chithralayagopu. அந்த நாடகத்தினுடைய கதைப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொஃபஸர் இளமையாவதற்காக ஒரு மருந்தை கண்டுபிடிப்பார். அந்த மருந்தை பேராசிரியருடைய மனைவி தெரியாமல் ஹாலில் இருந்த ஒரு தண்ணீர் குடத்தில் கலந்துருவாங்க. அந்த தண்ணீரை சாப்பிட்டு எல்லோரும் இளமை ஆயிடுவாங்க. அப்படி அந்த மருந்தை சாப்பிட்ட ஒரு கர்நாடக இசை வித்வானாக தான் chithralayagopu அந்த நாடகத்தை நடிச்சிட்டு இருந்தார். அந்த மருந்தினுடைய விளைவாக அந்த கர்நாடக சங்கீதம் பாதியிலேயே மாறி மாடர்னான பாட்டுகளை எல்லாம் பாட ஆரம்பித்து விடுவார் chithralayagopu. அவருடைய அட்டகாசமான நடிப்பு அன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பு ரசிகர்கள் மத்தியிலே அவருக்கு பெற்றுத்தந்தது. நாடகம் முடிஞ்சவுடனே sivajiயினுடைய டிரைவர் சித்ராலயா கோபுவை சந்தித்து உங்களையும் இந்த நாடகத்திலே கதாநாயகன் நடித்த கோபியையும் வீட்டுக்கு வர சொன்னார் sivaji என்று சொல்லிவிட்டு சென்றார். வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் போன போது தடபுடலாக ஒரு விருந்து வீட்டிலே இவர்களுக்காக தயாராகி கொண்டிருந்தது. சித்ராலயா கோபுவும் கோபியும் இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறாங்க, அதனால் சூப்பரான சாப்பாடு ரெடி பண்ணு என்று தன்னுடைய மனைவி கமலாமையாரிடம் சொல்லி கொண்டிருந்தார் sivaji. நீ ரொம்ப நல்லா எழுதுவ, அதுவும் காமெடி உனக்கு ரொம்ப நல்லா எழுத வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ நல்லா நடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. மேடையில் பாடிக்கிட்டே நடிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது ஒரு நாடக நடிகன்ற முறையில் எனக்கு நல்லா தெரியும். அந்த விஷயத்தில் இன்றைக்கி நீ பண்ண அந்த காரியம் இருக்கே சூப்பர், ரொம்ப பிரமாதமாக நடிச்சு, அதுக்கு தான் உனக்கு இன்றைக்கி விருந்து என்று சொல்லி அவள் இருவருக்கும் விருந்து கொடுத்தார் sivaji. sivaji ஒரு சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, மிகப்பெரிய ரசிகர் அப்படின்றத நான் பலமுறை கண்டிருக்கிறேன் என்றாலும் என் வாழ்க்கையிலே அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்லை என்று ஒரு கட்டுரையிலே பதிவு செய்திருக்கிறார் chithralayagopu. கதாசிரியர் பஞ்சு அருணாச்சலத்தை பொறுத்த வரைக்கும் பல வெற்றிகளை அவர் இந்த தமிழ் சினிமாவிலே சந்தித்திருக்கிறார். அப்படி ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமைந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அந்த ஆண்டு அவருடைய கதை வசனத்திலே இரண்டு திரைப்படங்கள் வெளியாகின. ஒன்று தர்மத்தின் தலைவன் திரைப்படம், இன்னொன்று குரு சிஷ்யன் என்ற திரைப்படம். இதில் குரு சிஷ்யன் என்ற திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரும் அவர்தான். பஞ்சு அருணாச்சலத்துக்கு உதவுவதற்காக ஒரு பதினைந்து நாள் காட்சி கொடுக்க முன் வந்தார் ரஜினிகாந்த். பஞ்சு அருணாச்சலத்துக்கு ஒரு படம் பண்ண நினைக்கிறேன், ஆனால் முழு படம் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட கால்ஷீட் இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் நான் கால்ஷீட் தரேன், என்னை கௌரவ இடத்துல பயன்படுத்தி கொண்டு ஒரு படத்தை நீங்கள் உருவாக்க முடியுமா என்று எஸ்பி முத்துராமனை பார்த்து கேட்டார் ரஜினிகாந்த். நீங்கள் பதினஞ்சு நாள் கௌரவ இடத்துல நடிக்கிறதுனால நிச்சயமாக பஞ்சு அருணாச்சலத்துக்கு எந்த பயனும் இருக்காது, அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையாது. அதனால் இந்த பதினஞ்சு நாளோட இன்னொரு பத்து நாள் மட்டும் சேர்த்து இருபத்தஞ்சி நாள் கொடுங்க, நான் அதுக்குள்ளே ஒரு படத்தை உருவாக்கி விடுகிறேன் என்றார் எஸ்பி முத்துராமன். நிச்சயமாக இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே உங்களால் படத்தை உருவாக்க முடியுமா? ஏன்னா அதுக்கு மேலே ஒரு நாள் கூட என்னால் தர முடியாது என்றார் ரஜினிகாந்த். நீங்கள் இருபத்தஞ்சி நாள் கொடுங்க, அதுக்குள்ளே படத்தை முடிக்கலைன்னா ஏன்னு கேளுங்க என்றார் எஸ்பி முத்துராமன். அப்படி உருவான ஒரு திரைப்படம் தான் குரு சிஷ்யன் என்ற திரைப்படம். இதில் என்ன சிறப்புன்னா, ரஜினிகாந்த் தந்திருந்த இருபத்தஞ்சி நாட்கள் கால்ஷீட்டில் இருபத்தி மூணு நாட்களை மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தார் எஸ்பி முத்துராமன். ரெண்டு நாளை ரஜினிகாந்திடமே திருப்பி கொடுத்து விட்டார். அப்படி சிக்கனமாக அவர் உருவாக்கிய அந்த குரு சிஷ்யன் திரைப்படம் எப்படிப்பட்ட வெற்றி படமாக அமைந்தது அப்படின்றது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். இயக்குனர் சேரம் கே balachandar சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் உலகநாயகன் கமல்ஹாசனையும் அறிமுகம் செய்தவர் என்பது இந்த உலகிலே உள்ள எல்லோரும் அறிந்த விஷயம். அண்மையிலே மறைந்த மிகச்சிறந்த நடிகரான சரத்பாபுவையும் தமிழ் சினிமாவுக்கு அழைத்து வந்தது கே balachandar தான் என்பது பலர் அறியாத ஒரு விஷயம் என்றே நான் நினைக்கிறேன். சரத்பாபு தமிழிலே அறிமுகமான முதல் திரைப்படம் நிழல் நிஜமாகிறது என்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நடிப்பிற்கான வாய்ப்பு சரத்பாபுக்கு எப்படி கிடைத்தது என்பதை பற்றி அவரே ஒரு பத்திரிகை பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு விழாவிலே கலந்து கொண்டிருந்த போது உற்சாகமாக தன்னுடைய நண்பர்களிடம் பேசி கொண்டிருந்தாராம் சரத்பாபு. அப்படி உற்சாகமாக உரத்த குரலிலே சரத்பாபு தன்னுடைய நண்பர்களோடு பேசி கொண்டிருந்த போது அவர்களுக்கு முன்வரிசையிலே அமர்ந்திருந்தது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரும் சிங்கீதம் சீனிவாசராவ். சிங்கீதம் சீனிவாசராவ் சரத்பாபுவை பார்த்து இங்கே வா என்று அழைத்திருக்கிறார். சரத்பாபு சிங்கீதம் சீனிவாசராவினுடைய பக்கத்திலே போனவுடனே கே பாலச்சந்தரை காட்டி இவர் யார் என்று தெரிகிறதா என்று அவர் கேட்டபோது தெரியாது என்றாராம் சரத்பாபு. எந்த இயக்குனரை பார்த்து இவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று சரத்பாபு சொன்னாரோ அந்த இயக்குனரிடமிருந்து அடுத்த வாரமே சரத்பாபு அழைப்பு வந்தது. அவரை தன்னுடைய அலுவலகத்திலே போய் பார்த்தார். சரத்பாபுடன் சிறிது நேரம் பேசி கொண்டிருந்த balachandar, அடுத்து நான் நிழல் நிஜமாகிறது என்ற ஒரு படத்தை எடுக்கிறேன், அந்த படத்தில் நீதான் முக்கியமான கதாபாத்திரத்திலே நடிக்கிறாய் என்று சரத்பாபுடம் சொன்னாராம். அந்த நாள் என்னால் என்றும் மறக்க முடியாத நாள் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் சரத்பாபு. ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா எப்படியெல்லாம் அவரை தேடி வந்து அந்த வாய்ப்பு அடையும் அப்படின்றதுக்கு இதை விட வேறு என்ன உதாரணம் வேணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று அகிலன் அப்படின்ற ஒரு படத்துக்கு avm ஸ்டூடியோவிலே பூஜை போடப்பட்டது. அந்த விழாவிலே சிவகுமாரும் கலந்து கொண்டார். அந்த விழாவிலே முக்கிய விருந்தினராக கலந்து கொண்ட பாலு மகேந்திரா தன்னிடமிருந்த வியூ பாயிண்டரை கொடுத்து அந்த படத்துடைய இயக்குனரை ஆசீர்வதித்தார். அந்த இயக்குனருடைய பெயர் பாலா. ஆமாம், சேது படத்துக்கு முன்னாலே பாலா இயக்குவதாக இருந்த படத்துடைய பெயர் தான் அகிலன். அந்த படத்துடைய தொடக்க விழா முடிந்த உடனேயே சிவகுமாருடைய கைகளை பற்றி கொண்டு, இந்த தொடக்க விழாவோடு இந்த படம் நின்று போச்சுன்னு, நேற்று இரவே இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கும் ஃபைனான்சியருக்கும் இடையே கருத்து வேறுபாடு, அதனால் இந்த படத்துடைய படப்பிடிப்பு தொடர்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னு சோகமான முகத்தோடு சிவகுமாரிடம் பகிர்ந்து கொண்டார் பாலா. அதுக்கு பின்னாலே பல போராட்டங்கள், எத்தனையோ மனிதர்களை சந்தித்தார். கடைசியாக ஒரு தயாரிப்பாளர் அவருக்கு கிடைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று சேது படத்துக்கு தொடக்க விழா நடைபெற்றது. அதற்கு பின்னாலே இந்த படத்துடைய படப்பிடிப்பின் போதும் பல பிரச்சனைகளை சந்தித்தார் பாலா. ஏறக்குறைய தினமும் போராட்டம் தான். அப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு நடுவே வளர்ந்தது தான் சேது என்ற திரைப்படம். இப்போ அந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிவடைந்தது. அந்த படக்குழுவினரை சேர்ந்த எல்லாருக்குமே அந்த படம் ரொம்ப திருப்தியாக அமைந்திருந்தது என்றாலும் அந்த படத்தை யார் மக்களும் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த திரைப்பட விநியோகஸ்தர்கள் யாருக்கும் அந்த படத்தை பெரிதாக பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஏறக்குறைய ஆறு மாத காலம் அந்த படத்தை பார்க்காத தமிழ் திரைப்பட விநியோகத்திலே இல்லை என்கின்ற அளவுக்கு எல்லாருக்கும் அந்த படத்தை போட்டு காமிச்சார் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான கந்தசாமி. ஆனாலும் அந்த படத்தை வியாபாரம் செய்ய முடியல. இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு காலகட்டத்தில் காலமகள் கண் திறக்க சேது திரைப்படம் வெளியாகியது. வெளியானதுக்கு பின்னால் எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை அந்த படத்தினுடைய இயக்குனரான பாலாவிற்கும் அந்த படத்தினுடைய கதாநாயகனான சியான் விக்ரமுக்கும் அந்த படம் பெற்று தந்தது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த செய்தி. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய வெற்றியாளர்களாக இருந்தாலும் அந்த வெற்றிக்கு பின்னாலே எத்தனை போராட்டங்கள் அப்படின்றத உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் இன்றைக்கு இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியிலே இந்த சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன்.